Friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கிச்சனுக்கு தேவையான நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான சின்ன சின்ன டிப்ஸ் தாங்க சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். என்னோடய சேனலை நீங்கள் முத முறையாக பார்க்குறதா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்னோடய சேனலில் நீங்கள் கொடுக்குற ஆதரவுக்கு மிகவும் நன்றி. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க, டெய்லி உங்களுக்கு தேவைப்படும் விஷயம் தான் சொல்லியிருக்கேன். ஏதாவது ஒரு டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். நம்ம சாம்பாரெல்லாம் குக்கரில் வேக வைப்போம், பருப்பு அப்படி நீங்கள் வேக வைக்கிறப்ப எப்பவும் போல் நீங்கள் சாம்பார் போக்கு என்னென்ன போடுவீங்களோ அதை விட போட்டுக்கோங்க. போட்டுட்டு கொஞ்சோண்டு வெந்தயம், இங்கே பாருங்கள் நான் எத்தனோண்டு போட்டிருக்கேங்கன்னு, ஒரு அரை டீஸ்பூன் கூட இருக்காது, கொஞ்சமாக எடுத்து வெந்தயம் போட்டுக்கோங்க. போட்டுட்டு நீங்கள் எப்போவுமே என்ன எப்படிலாம் நீங்கள் என்ன காயெல்லாம் போட்டு வேக வைப்பீங்களோ அந்த மாதிரி வேக வச்சுக்கோங்க. தண்ணி எவ்வளோ தண்ணிலாம் அதிகம்லாம் ஊற்றணுன்னு அவசியம் இல்லை. நீங்கள் வெந்தயம் மட்டும் கொஞ்சம் சேர்த்துட்டு இப்படி போடுறனால சாம்பார் நல்லா கெட்டியாகவும் இருக்கும், சாம்பார் கெட்டு போகாமல் இருக்கும். ரொம்ப நேரம் நம்ம மத்தியானம் சூடு பண்ண மறந்துட்டால் கூட ஈவினிங் வரை கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். அதேமாதிரி நம்ம குக்கரில் மூடி போட்டு அடுப்பில் வேக வச்சுருவாங்க. அப்படி வச்சதுமே ஆவி வந்ததுமே நீங்கள் விசிலை போடுங்க. ஆவி வர்றதுக்கு முன்னாடி விசிலை போட்டுறாதீங்க. அப்படி போட்டுட்டிங்கன்னா ஏதாவது தூசி, ஏதாவது சின்னதாக ஒரு தூசி நம்மளை அறியாமல் போயிருந்தேன்னா வெடிக்கிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ நீங்கள் விசில் வந்து ஆவி வந்ததுக்கப்புறம் விசிலை போடுங்க. இந்த டிப்பை நீங்கள் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள், எல்லாருக்கும் நல்லது. நம்ம வீட்டில் வந்து இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துருமா, நெக்ஸ்ட்டு நம்ம இந்த மாதிரி கிச்சனுக்கு மேக்ஸிமம் சிசர் வச்சுருப்போம். ஏதாவது கட் பண்ண எடுக்க இந்த மாதிரி சிசர் வந்து சீக்கிரமாக நம்ம கவர் கிவர் கட் பண்ணுறதுனால சீக்கிரமாக மழுங்கி போன மாதிரி ஆகிடும். அப்படி மழுங்கி போனதை நம்ம சாணம் பிடிக்கிறதுக்கு நான் ஒரு சூப்பர் ஐடியா சொல்கிறேங்க. அதை ஃபாலோ பண்ணுங்கள். உப்பு தாங்க எடுத்திருக்கேன். நம்ம கல் உப்பு நம்ம வீட்டில் எல்லாருமே வச்சுருப்போம். அந்த கல்லுப்பில் இந்த வந்து நம்ம உப்பை எப்படி நான் கட் பண்ணுறேன்னு பாருங்கள். சிசரை உள்ளே விட்டுக்குங்க. உப்பை அப்படியே கட் பண்ணி கட் பண்ணி விடுங்க. அப்படி நீங்கள் கட் பண்ணுறதுனால அது வந்து பாலிஷ் பண்ண மாதிரி சாணம் பிடிச்ச மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் சிசரை கட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சூப்பராகவே கட் பண்ணும். பாருங்கள், இப்படியே கட் பண்ணுங்கள். ஒரு நிறைய நேரம் பண்ணணும்னு அவசியம் இல்லை, ஒரு நிமிஷம் போடணுங்கன்னா போதும், சூப்பராக பாலிஷ் ஆகிடும். இந்த மாதிரி நீங்கள் அடிக்கடி பண்ணிக்கோங்க. பண்ணிங்கன்னா இந்த சிசர் வந்து உங்களுக்கு மழுங்கி போகாமல் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் பிடிச்சினாலும் அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. நெக்ஸ்ட்டு இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி ஒரு பெல்ட்டு கொடுப்பாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்கு நம்ம யூஸ் பண்ணுறோமோ இல்லையோ, பெல்ட்டு ஏகப்பட்ட பெல்ட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த மாதிரி பெல்ட்டை நான் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறத சொல்லியிருக்கிறேன். இந்த மாதிரி பெல்ட்டை எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய கிளிப் இருக்கும் பாருங்கள். நிறைய கிளிப்பு நம்ம வச்சுருப்போம். குழந்தைங்களுக்கு மாட்டுறது, நம்ம மாட்டுறதுன்னு நிறைய இருப்போம். அதை இந்த மாதிரி பெல்ட் எடுத்துக்கோங்க. நான் எப்படி மாட்டி விடுறேன்னு பாருங்கள். ஒன்று ஒன்றா அதில் மாட்டி விட்டுறலாம். ஒன்று ஒன்றா லைனாக மாட்டி விட்டுருவோம்.
எப்படி மாட்டுறேன்னு மட்டும் பாருங்கள். இப்படி லைனாக எத்தனை கிளிப் இருக்கோ உங்களுக்கு அத்தனை கிளிப்பு நீங்கள் மாட்டி விட்டுட்டு ஒரு சின்னதாக ஒரு ஓரமாக ஒரு ஆணிலேயோ ஒரு வால்லையோ, வாலில் நிறையா ஆணி அடைச்சி வச்சுருப்போம், இல்லாட்டி நம்ம சட்டையெல்லாம் தொங்க விடுவோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி இதில் கூட சின்னதாக இதில் நீங்கள் மாட்டி விட்டிங்கன்னா போதும். நம்ம கிளிப்பு காணோன்னு தேடுறோன்னு அவசியம் இல்லை, டக்கு நம்ம எடுத்து மாட்டிக்கலாம். அதேமாதிரி நம்ம தலையிலேருந்து அவுக்கும் போது அப்படி எடுத்து மாட்டுறதுக்கு ஈஸியாக இருக்கும். பசங்களுக்கு நீங்கள் இதை கற்றுக் கொடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக பண்ணுவாங்க. நம்ம வந்து கிளிப்பை எங்கேயா டப்பாவில் போட்டால் கூட டப்பாவை திறந்து மூடி எடுக்க ரொம்ப சிரமமாக தெரியும். இந்த மாதிரி நீங்கள் சூப்பராக ஆர்கனைசேஷன் பண்ணி வச்சிங்கன்னா பார்க்க நீட்டாகவும் இருக்கும், அழகாகவும் இருக்கும், பசங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பசங்களுக்கு என்னங்க, நமக்கே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டக்கு நம்ம ஒரு கொண்டை போட்டோமா கிளிப் எடுத்து மாட்டோமா, மாட்டுற கிளிப் எடுத்து இதுலேயே தூக்கி நீங்கள் மாட்டிடலாம், ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த டிப் பிடிச்சிருந்தாலும் ஒரு லைக் கொடுங்க. அப்படியே என்ன சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் போகலாமா? கேஸ் லைட்டர் தாங்க எடுத்திருக்கேன். இந்த கேஸ் லைட்டரில் வந்து நம்ம கிச்சன்லேயே வச்சு சமைக்கிறதுனால நிறைய பிசு பிசுப்பு இருக்கும். அது கழுவுனா கூட ஈரமாயிட்டு நமக்கு வந்து லைட்டு வந்து யூஸ் ஆகாது. அப்படி நான் இப்போ என்ன பிசு பிசுலாம் போகிறதுக்கு ஒரு ஐடியா சொல்லியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி லைட்டர் எடுத்துக்கலாங்க. பவுட்ரு தாங்க எடுத்திருக்கேன், முகத்துக்கு பூசுகிற பவுட்ரு. உங்கள் வீட்டில் எந்த பவுட்ரு இருந்தாலும் பரவாயில்ல, அதை கொஞ்சமாக தூ எடுத்துக்குவோம், கொஞ்சமாக போட்டுக்கலாம். போட்டுட்டு அந்த லைட்ரு மேலே அப்படியே எல்லா பக்கமும் படும்படி நல்லா தேய்ச்சி விட்டுருவோம். நல்லா தேய்ச்சி விட்டுட்டு ஒரு துணி எடுத்துக்கோங்க. துணியை வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. அந்த எண்ணெய் பிசு பிசுப்பு போயிடும், பளபளப்பாகவும் ஆகிடும். உங்களுக்கு தெரியும் தேய்ச்சி எடுத்த பிறகு எப்படி இருக்குதுன்னு. அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் இருக்கும். தொடச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் எப்படி இருக்குன்னு. அவ்வளோதாங்க, பாருங்கள் சூப்பராகிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் தண்ணி ஊற்றி கழுவி எடுக்கணும்னு அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி டால்கம் பவுடர் இருந்தாலே போதும், அதை பட்டு நல்லா தொடச்சி எடுத்துடலாம். அந்த எண்ணெய் பிசு பிசுப்பே இல்லாமல் போயிடும். நெக்ஸ்ட்டு பார்த்துடலாமா? என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே ஒரு லைக்கை தட்டி விடுங்க. இந்த மாதிரி வாட்டர் can தாங்க. நம்ம இதெல்லாம் எங்கேயாவது வெளியே போனால் கொண்டு போகிற மாதிரி நிறையா வாட்டர் can வச்சுருப்போம். அதை சும்மாவே நம்ம கப்புன்னு மூடி வச்சிட்டோம்னா அது ஒரு மாதிரி திறந்து நம்ம தண்ணி ஊற்றுறப்ப ஒரு மாதிரி கப்புன்னு ஒரு ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வந்தோடனே நம்ம அது எப்படி தான் கழுவுனாலும் அன்றைக்கி எடுத்துகிட்டு போகிறப்ப ரொம்ப ஸ்மெல் அடிக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்கும். அப்படி ஸ்மெல் வராமல் இருக்கிறதுக்கு இந்த மாதிரி நியூஸ் பேப்பர் கொஞ்சம் எடுத்துக்குங்க. நான் இன்றைக்கி வந்து இது காலண்டர் டேட் கிளிக்கிற பேப்பர் தாங்க எடுத்திருக்கேன். அதை நல்லா சுருட்டி அந்த வாட்டர் கேனில் போட்டுடலாம். எப்படி சுருட்டுறேன்னு பாருங்கள். இப்படி சுருட்டிக்கிங்க. இந்த கேன் எடுத்துக்கோங்க, கேனுக்குள்ளே போட்டுருவோம்.
போட்டுட்டு அதுக்கப்புறமா நல்லா மூடி வச்சிடலாம். இப்படி நீங்கள் மூடி வைக்கிறதுனால நீங்கள் எப்போ ஒரு மாதம் கழித்து அந்த கேனை எடுத்து திறந்து பார்த்தாலும் அந்த ஈர வாசம், ஒரு மாதிரி மொக்க வாசம்லாம் வரவே வராதுங்க. எப்பவும் போல் நம்ம அப்புறமா நம்ம லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு அப்புறமா நீங்கள் வாட்டர் can எடுத்துகிட்டு போகலாம். இந்த மாதிரி வெளியே எங்கேயாவது போகிற மாதிரி இருக்கிற வாட்டர் கேனில் இந்த மாதிரி பேப்பரை போட்டு வைங்க. இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் கொடுங்க. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனலை இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் நன்றி. என்னோடய சேனலை நீங்கள் முத முறைங்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய சேனல் பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை நீங்கள் இது வரைக்கும் பொறுமையாக பார்த்ததுக்கு மிகவும் செஞ்சு என்னடா மறுபடியும் மறுபடியும் நன்றி சொல்கிறீங்கன்னு பாருங்க. ஃபுல் வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு மிகவும் மிகவும் நன்றி. Thanks for வாட்சிங். பாய், see you.